ஸோ இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறின வாயாடி முத்துக்குமரனுக்கு போட்டியாக நிற்கிற போட்டியாளர். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பிக் பாஸ் ஆரம்பித்து 6 வாரம் ஆனதை ஒட்டி இப்போ வரைக்குமே போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா மந்தமாக தான் விளையாடிட்டு வராங்க. விளையாட்டை விறுவிறுப்பாக கொண்டு போகணும் அப்படிங்கிறத தாண்டி அவங்களுடைய கோவத்தையும் வன்மத்தையும் ஒவ்வொரு நாளுமே மற்ற போட்டியாளர்கள் கிட்ட காட்டிட்டு வராங்க. அதுவே பார்த்தீங்கன்னா இந்த சீசனுக்கு ஒரு மிகப்பெரிய பிளாக் மார்க்காக விழுந்துருச்சு. ஆனாலும் பிக் பாஸோட குருநாதர் ஏதாச்சும் ஒரு நாரதர் வேலையை பார்த்து போட்டியாளர்கள் கிட்ட கலகத்தை மூட்டி சுவாரஸ்யமான கண்டென்ட் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இருக்கு இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப புரியாத புதிரா தான் போட்டியாளர்கள் விளையாடிக்கிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் பழைய போட்டியாளர்களை விடவும் புதிய போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமாக விளையாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதுலேயும் Riya அண்ட் மஞ்சரினுடைய பேச்செல்லாமே பார்க்கும்போது இவங்க ஓரளவுக்கு டாப் 5க்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனால் இப்போ வந்த கணக்கெடுப்பின்படி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே கம்மியான ஓட்ஸ் தான் வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போகிறது யார் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் வந்துட்டு கேட்டுட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ எஸ், இந்த பிக் பாஸை ரிவ்யூ பண்ணிட்டு இருந்த நம்ம ரிவ்யூவர் Riya தான் வந்துட்டு இந்த வீக் வெளியேறி இருக்கிறாங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வீக் டேஞ்சர் ஜோனில் இருந்த மஞ்சரி வந்துட்டு ஸ்கூல் டாஸ்கில் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணதுனால இந்த வாரம் அவங்க தப்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி சிவகுமாருமே பார்த்தீங்கன்னா ஒரு சில நடிப்புகளையும் மிமிக்கரையும் பண்ணி என்டர்டெயின் பண்ணுறதுனால அவருமே ஓரளவுக்கு வெளியே ஓட்ஸ் வாங்கிட்டாரு. இதுக்கு அடுத்தபடியாக எதுக்கும் இவர் சரிப்பட்டு வர மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி மொத்த போட்டியாளர்களும் சேர்ந்து முத்திரை குத்தின Raanav தான் பார்த்தீங்கன்னா இப்போ பெஸ்ட் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏற்ப இந்த ஸ்கூல் டாஸ்கில் நல்லாவே விளையாடி இருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த வீக் பார்த்தீங்கன்னா டேஞ்சர் ஜோனில் இருந்த இவங்க எல்லாருமே தப்பிச்சிட்டாங்க. அண்ட் அதே போல் Riya பார்த்தீங்கன்னா இந்த வீக் வந்துட்டு மாட்டிக்கிட்டாங்க. அண்ட் அதே போல் Raanav பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் ஒதுக்கப்பட்ட ஒரு போட்டியாளராக இருந்தார். இப்போ இவருக்கு கிடைக்கிற செல்வாக்கு எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இவர் டைட்டில் வினர் வாங்கிட்டு போயிடுவார் போல அப்படிங்கிற மாதிரியா தெரியுது. ஆனால் இப்போ வரைக்குமே முத்துக்குமரன் தான் இந்த டைட்டில் வினர் ஆவார் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இப்போது முத்துக்குமரனுக்கே டஃப் கொடுக்குற வகையில் பார்த்தீங்க அப்படின்னா Raanav இருக்கிறாரு. ஸோ இனிமே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.